Thaiveedu, March இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. கடலோர கடற்கன்னிகள். எழுதியவர் குரு அரவிந்தன். வாசிப்பவர் குமணன் தம்பிஐயா. எனது மகள் கயல்விழி கடற்கரை மணலில் வீடு கட்டி கொண்டிருந்தாள். மூன்று வயதுதான் ஆகிறது. நானும் அவளுக்கு துணையாக அவளோடு மணலில் உட்கார்ந்து வீடு கட்டுவதற்கு உதவி செய்தேன். கணவரும் மகனும் ஏற்கனவே தண்ணீரில் இறங்கி குளித்து கொண்டிருந்தார்கள். போர்த்துகல் நாட்டின் தென்பகுதியில் உள்ள அல்காரா பகுதிக்கு சுற்றுலா பயணம் வந்தபோது லாகோஸ் நகரத்தில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஹோட்டலில் விசாரித்த போது ஹோட்டலுக்கு அருகே அழகிய கடற்கரை ஒன்று இருப்பதாக வரவேற்பு மேசையில் இருந்த பெண்மணி குறிப்பிட்டு அதன் முகவரியையும் தந்தார். ஒரு நாள் நேரத்தை ஒதுக்கி அங்கே இருந்த அழகிய கடற்கரையான பென்ட்ராடா பிடாடியில் உள்ள செங்குத்து பாறைகளை பார்த்துவிட்டு அதற்கு அருகே உள்ள பிரயா டோனாப் அனா பீச்சுக்கு வந்திருந்தோம். ஒவ்வொரு நாட்டு கடற்கரைகளும் பொதுவாக ஏதாவது சிறப்பு அம்சங்களை கொண்டதாக இருக்கும். இங்கே கடல் அலைகளால் அரிக்கப்பட்ட அழகிய வடிவங்களில் உள்ள சில கற்பாறைகள் தண்ணீருக்கு நடுவே தவம் செய்வது போல வெளியே துருத்தி கொண்டிருந்தன. மஞ்சள் கலந்த செங்கட்டி நிறத்தில் இருந்த அந்த பாறைகள் வெயில் பட்டு தங்கப்பாறைகள் போல காட்சி தந்தன. குன்றுகள் நிறைந்த கடற்கரையோரம் என்பதால் சிகப்பு நிற கலங்கரை விளக்கம் ஒன்று அங்குள்ள குன்றின் மேல் தெரிந்தது. உயரே இருந்த வீதியிலிருந்து கடல் தண்ணீர் மட்டத்திற்கு இறங்கிச் செல்வதற்கு மரப்பலகைகளால் ஏணிப்படிகள் அமைத்திருந்தனர். ஏணிப்படிகள் வழியாக கீழே இறங்கிச் சென்றபோது வித்தியாசமான அழகிய தங்க நிற மணற்பரப்பை காண முடிந்தது. இது என்னம்மா என்றால் மழலை மொழியில் கயல். இதுவா, இதுதான் மதில். கடல் அலை வந்து அடித்தால் இந்த மதில் நீ கட்டிய இந்த மணல் வீட்டை பாதுகாத்து விடும். அதற்காகத்தான் வீட்டைச் சுற்றி மணலில் சுற்றுமதில் கட்டினேன் என்றேன். அவளுக்கு புரிந்திருக்கலாம். ஒரு வீட்டிற்கு வேலியோ மதிலோ எப்போதும் பாதுகாப்பானவை என்பதை நாங்கள் எப்படி அனுபவத்தில் புரிந்து கொண்டோமோ அதே போல அவளும் புரிந்து கொண்டதற்கு அடையாளமாய் தலையை அசைத்தாள். அந்தந்த பருவம் வரும்போது அவளும் ஓரளவு இயற்கை சூழலை புரிந்து கொள்வாள், புரிந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு துணையாக அவளோடு சேர்ந்து மணலில் விளையாடும் போது பழைய ஞாபகங்கள் நெஞ்சில் முட்டி மோதின. காங்கேசன்துறை கடற்கரையின் வெண்மனப்பரப்பில் நாங்கள் சிறுமிகளாக இருந்தபோது பெற்றோருடன் வந்து மணல் வீடு கட்டி விளையாடியது நினைவில் வந்தது. இருட்ட போவதற்கு அறிகுறியாக காங்கேசன்துறை கலங்கரை விளக்கு எரியத் தொடங்கும். சற்று நேரத்தால் அருகே இருந்த தொடர்வண்டி நிலையத்திலிருந்து தபால் வண்டி புறப்பட்டு செல்லும் போது நாங்களும் வீடு செல்ல கிளம்பி விடுவோம். காலத்தின் கோலத்தால் அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் நாங்கள் வாழ்ந்த பரம்பரை மண்ணை இராணுவம் ஆக்கிரமித்ததால் இன்று சொந்தம் பந்தம் எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு நிற்கதியாய் புலம்பெயர வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தோம்.
பந்து ஒன்று மணலில் உருண்டு வேகமாக அருகே வரவே நாங்கள் கட்டிய மணல் வீட்டை பாதுகாக்க அதை தடுத்து கையில் எடுத்தேன். அதற்கிடையில் அருகே ஓடி வந்த இளம் பெண்ணொருத்தி மூச்சிரைத்தபடியே குனிந்து கையை நீட்டினாள். அவள் கையில் அந்த பந்தை கொடுத்துவிட்டு நிமிர்ந்து பார்த்த எனது கண்கள் ஒரு கணம் தடுமாறி போயின. நம்ப முடியாமல் கண் இமைகள் மூடி திறந்தன. காரணம், நீச்சல் உடையில் அவள் இருந்தாள். ஆனால் மேலாடை இல்லாமல் டொப்லெஸ்ஸாக மார்பகங்கள் தெரிய அவள் காட்சி அளித்தாள். அவள் மட்டுமல்ல, இன்னும் நாலைந்து இளம் பெண்கள் பதும வயது தான் இருக்கும், மேலாடை இல்லாமல் முன்னால் இருந்த மணற்பரப்பில் பீச் வாலிபால் விளையாடி கொண்டிருந்தார்கள். வெயிலுக்கு தாக்கு பிடிக்கவோ அல்லது நாகரிகம் கருதியோ கருப்பு கண்ணாடியும் தொப்பியும் அணிந்திருந்தார்கள். சுற்றி வர பார்த்தேன். நூற்றுக்கணக்கானவர்கள் ஆண்களும் பெண்களுமாக நீச்சலுடையோடு மணற்தரையில் துவாய் துண்டை விரித்து வெயில் காய்ந்து கொண்டிருந்தார்கள். சிலர் வண்ணக்குடைகளின் நிழலில் படுத்திருந்தனர். அவர்களில் யாருமே மேலாடையின்றி விளையாடி கொண்டிருந்த இந்த பெண்களை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. அவர்களுக்கு இந்த காட்சி பழகி போனதொன்றாக இருக்கலாம். புலம்பெயர்ந்த வாழ்க்கையில் விட்டகுறை தொட்டகுறை என்று இவர்கள் அனுபவிக்கிறார்களா? மனசிலே அடக்கி வைத்திருந்த தங்கள் ஆசைகளை, கட்டுப்பாடுகளை இப்படி உடைத்தெறிவதில் திருப்திப்படுகிறார்களா? பண்பாடு கலாச்சாரம் என்று ஊரிலே பொத்தி காத்ததெல்லாம் கண் முன்னால் காற்றிலே பறக்கப்பட்டது போன்ற அதிர்ச்சியில் கயலை திரும்பி பார்த்தேன். கயல் மணல் வீடு கட்டுவதை நிறுத்திவிட்டு எதிரே மணற்பரப்பில் நின்று அவர்கள் பந்து விளையாடுவதை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். எனக்கு அந்த காட்சி புதுமையாக இருந்தது. என்னை கவர்ந்தது பந்தல்ல, பந்து விளையாடியவர்கள்தான். பந்து விளையாடிவிட்டு சற்று நேரத்தில் அந்த நால்வரும் மணற்தரையில் கால்களை நீட்டி கைகளை பின்னால் ஊன்றி சாய்ந்தபடி உட்கார்ந்து வெயில் காய்ந்ததை பார்த்தபோது ஓவியர்கள் கற்பனையில் வரையும் கடற்கன்னிகளின் ஞாபகம் வந்தது. ஓவியம் கற்பனையாக இருக்கலாம், ஆனால் இது நிஜமாக கண்முன்னால் தெரிந்தது. சில நாடுகளில் தனியாருக்கு சொந்தமான கடற்கரைகளில் மேலாடை இல்லாமல் பெண்கள் நடமாடுவதாக கேள்விப்பட்டிருந்தேன். ஆனால் இன்று எனக்கோ பொது இடத்தில் நேரடியாக பார்க்கும் இந்த அனுபவம் கிடைத்திருந்தது. அதன் பிறகுதான் தண்ணீருக்குள்ளும் சில பெண்கள் மேலாடை இல்லாமல் நீந்துவதையும் ஒரு சிலர் மேலாடை இல்லாமல் மணற்பரப்பில் வெயில் காய்வதையும் அவதானித்தேன். ஊரிலே பள்ளியில் படிக்கும் காலத்தில் மார்கழி மாதத்தில் திருவெண்பா பாடல் படிக்கும்போது பையன்கள் கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கயம் பூம்புனல் பாய்ந்த நாடு என்று அந்த வரிகளை மட்டும் உரக்க கத்தி சொன்னதால் தான் அந்த சொல் பெண்களின் மார்பை குறிக்கிறது என்பது பின்னால் எனக்கு தெரிய வந்தது. அந்த வயதில் பையன்களுக்கு அது வேடிக்கையாகவும் எங்களுக்கு அதை கேட்க கூச்சமாகவும் இருந்தது.
சுற்றி வர திரும்பி பார்த்தேன். அருகே மஞ்சள் கொடி பறக்க விட்டபடி சற்று உயர்ந்த மேடையில் லைஃப் கார்டு உட்கார்ந்திருந்தாள். அவளிடம் கதை கொடுத்து பார்த்தேன். அவளும் ஒரு இளம் பெண்மணியாக இருந்ததால் மேலாடையின்றி பெண்கள் நடமாடுவதை இங்கே அனுமதிக்கிறீர்களா என்று கேட்டேன். ஆமாம், இந்த நாட்டில் சில கடற்கரைகளில் அனுமதித்து இருக்கிறார்கள். அதில் இதுவும் ஒன்று. உங்களுக்கு இது புதிதாக தெரிகிறது. தினமும் கடமை நேரத்தில் நான் இந்த கோலத்தில் தானே பல நாட்டு பெண்களை இங்கே பார்க்கின்றேன். எனக்கு இதெல்லாம் பழகி போச்சு என்றாள். சட்டப்படி மேலாடை இல்லாமல் பொது இடத்தில் பெண்கள் குளிப்பது இந்த நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்று கேட்டேன். சட்டத்தை விடுங்கள், ஆண்கள் அப்படி குளிக்கலாம் என்றால் எங்களைப் போன்ற பெண்களுக்கு சம உரிமை உண்டுதானே என்றாள். அதுவும் சரிதான். மனசு தயங்கினாலும் வார்த்தைகள் தானாக வெளிவந்தன. முன்பு இப்படியெல்லாம் இல்லை. இப்போது பெண்களின் உரிமை என்று சொல்லி அவர்களே போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். சமத்துவம், சுயமரியாதை, சமூக நீதி என்று பெண்கள் கேட்க தொடங்கிவிட்டார்கள். இது சமூக வளர்ச்சிக்கு நல்லதுதானே என்று அவர் சொன்னதிலிருந்து அவரும் இதை ஆதரிப்பவராக தெரிந்தார். சமூக வளர்ச்சி என்று அவர் குறிப்பிட்டதும் நான் யோசித்து பார்த்தேன். பொது இடத்தில் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதற்கான அனுமதி என்றுதான் இந்த வழக்கம் ஆரம்பமானது. இப்பொழுது வெயில் காய்வதற்கு, குளிப்பதற்கு என்றும் பொது இடங்கள் வந்துவிட்டன என்றேன். ஆண்கள்தான் பாவம், இதனால் கஷ்டப்பட போவது அவர்கள்தானே என்றாள். ஏன் அப்படி சொல்றீங்க என்று கேட்டேன். இதுவரை காலமும் ஆண்கள்தான் தங்கள் பரந்த மார்பை பொது இடங்களில் காட்டி பாலியல் ரீதியாக எத்தனையோ பெண்களை இம்சைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதை மட்டும் சமூகம் அனுமதிக்கவில்லையா என்றாள். அவள் இதற்கெல்லாம் சமத்துவம் பேசியதை கேட்க எனக்கு வியப்பாக இருந்தது. பெண்கள் மனதிலும் எத்தனை கேள்விகள் இதுபோல புதைந்து கிடக்கின்றனவோ. இப்போது பதிலடியாக பீச்சிலே பெண்களும் ஆண்களைப் போலவே உடையணிய ஆரம்பித்து விட்டார்கள். இதையெல்லாம் பார்த்துவிட்டு இரவிலே தூங்க முடியாமல் தவிக்கப் போவது ஆண்கள்தானே, அவள் வேடிக்கையாகச் சொல்லிவிட்டு சிரித்தாள். ஏன் சிரிக்கிறீர்கள் என்றேன். உண்மையை சொன்னால் பருவ வயதில் நானும் ஆண்களின் திறந்த மறந்த மார்பை பார்த்து பல தடவை குழம்பி போயிருக்கின்றேன். அந்த வயதிலே அது ஒரு வித்தியாசமான அனுபவம் என்றாள் அந்த லைஃப் கார்டு. அவளோடு உரையாடும் போது அவள் மனம் திறந்து பேசியது மட்டுமல்ல, எல்லாவற்றிற்கும் அவள் ஒரு சாதகமான பதிலும் வைத்திருந்தாள். குளிக்கும்போது அல்லது உடை மாற்றும் போது இது போன்ற படங்களை இரகசியமாக எடுத்துத்தானே சிலர் எம்மினத்து எத்தனையோ இளம் பெண்களை மிரட்டி தற்கொலை செய்ய பண்ணினார்கள். இது போன்ற செய்கைகளுக்காக மேலை நாட்டில் யாரும் தற்கொலை செய்வதில்லையே.
இங்கே என்னவென்றால், படமா இந்தா விரும்பிய மாதிரி எடுத்துக்கோ என்று எந்தவித கூச்சமுமின்றி அவர்கள் போஸ் கொடுப்பதிலிருந்து இதற்காக யாராவது பெண்கள் தற்கொலை செய்வாங்களா என்று எமது பெண்களை பார்த்து அறை கூவுவது போல இருந்தது. காலம், இடம், சூழ்நிலை என்பது பாரம்பரியங்கள் எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து விட்டது என்பது இந்த காட்சிகளை பார்த்தபோது புரிந்தது. பெண்களுக்கான இந்த சமத்துவ சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை, போராடித்தான் பெற்றுக்கொண்டார்கள். இங்கே போராடினார்களா? எப்போது நடந்தது? ஆர்வத்தோடு வினாவினேன். இங்கே இல்லை, ஜெர்மனியில் தான் முதல் முதலில் கட்டிங்டன் நகரத்தில் நடந்தது. தொடர்ந்து பின்லாந்திலும் இதற்காக போராடினார்கள். அதன்பின் சில நாடுகளில் சட்டப்படி அனுமதித்திருக்கிறார்கள். சில நாடுகள் சட்டப்படி அனுமதிக்காவிட்டாலும் சுற்றுலா பயணிகளுக்காக வருமானம் கருதி இதை கண்டும் காணாத மாதிரி அனுமதிக்கிறார்கள். மதம், கலாச்சாரம் என்று சொல்லி சில நாடுகள் அரைகுறை ஆடையோடு பெண்கள் பொது இடங்களில் நிற்பதை முற்றாகவே தடுத்திருக்கிறார்களே என்றேன். தெரியும், அப்படியும் இருக்கிறார்கள். அது வேறொன்றுமில்லை, அது ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடு. அங்கிருக்கும் பெண்களும் இந்த ஆணாதிக்கத்தை எல்லாம் ஒரு நாளைக்கு உடைத்தெறிவார்கள் என்றாள். ஒரு காலத்தில் அடிமை பெண்கள் மேலாடை அணியவே கூடாது என்று அதிகாரத்தை பாவித்ததும் இவர்கள்தானே. ஆனால் இன்று அவர்களே எல்லாமே இங்கு தலைகீழாக மாறி மாற்றியிருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது என்றேன். மனசிலே உள்ள தங்கள் ஆசைகளை தங்குதடையின்றி வெளிப்படுத்தத்தானே இத்தனை ஆயிரம் இளம் பெண்களும் இங்கே வருகிறார்கள். அம்மணமாக எங்கெல்லாம் குளிக்கலாம், எங்கெல்லாம் வெயில் காயலாம் என்று கடந்த ஆறு மாதத்தில் பதினோரு மில்லியன் மக்கள் கூகுளில் தேடி பார்த்திருக்கிறார்கள் என்றால் பாருங்களேன், எவ்வளவு வேகமாக டொப்லெஸ் எல்லா இடமும் பரவி கொண்டிருக்கிறது என்று. பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் கூடத்தான் தேடி பார்த்திருப்பார்கள் என்றேன். அந்த பொண்ணுக்கு நான் சொன்னதை கேட்டு சிரிப்பு வந்தாலும் அவரது கடமை காரணமாக உதட்டிற்குள் சிரித்து கொண்டு அவரது பார்வை தண்ணீரில் நீந்தி கொண்டிருப்பவர்கள் மேலேயே கவனமாக இருந்தது. நீங்கள் அமெரிக்காவா என்று கேட்டார். கனடா என்று நான் பதில் சொன்னேன். இதை பற்றி எங்கெல்லாம் மேலாடையின்றி குளிக்கலாம் என்பதை கூகுளில் விசாரித்தவர்களில் அதிகமானவர்கள் அமெரிக்கா, ஜப்பான், பிரேசில் போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்கள் தான் என்றார் அந்த லைஃப் கார்டு. எங்கள் இளமை காலத்தில் மேலாடை இல்லாமல் நிற்பதை எதிரே உள்ள கண்ணாடி பார்க்கிறதே என்றதற்கெல்லாம் நாங்கள் அச்சம், மடம், நாணம் என்று கூச்சப்பட்டதுண்டு. பாடசாலையில் உடற்பயிற்சி ஆசிரியை பிரா போட்டுக்கொண்டு வரும்படி சொன்னதாக அம்மாவிடம் வாங்கி தரும்படி தயக்கத்தோடு கேட்டதும் நினைவில் வந்தது. காலம் கடந்து போகும் என்பது போலே இங்கே இது போன்ற பலவற்றை கடந்துதான் நாங்கள் செல்ல வேண்டும். தெரிந்துதானே புலம்பெயர்ந்து வந்தோம். லைஃப் கார்டு சொன்னது போல காலப்போக்கில் புலம்பெயர்ந்த எங்களுக்கும் இதெல்லாம் சாதாரணமான நிகழ்வாக மாறிவிடலாம்.
மேலாடை இல்லாமல் பீச் வாலிபால் விளையாடி கொண்டிருந்த அந்த பதும வயது பெண்கள் போல நாளை எனது மகளோ அல்லது எம்மினத்தவர்களோ வளர்ந்து மேலாடை இல்லாமல் எங்கேயாவது கடற்கரையில் பீச் பால் விளையாடினாலும் இது போன்ற காட்சிகள் எமக்கும் சாதாரணமாக நிகழ்வாக மாறிவிடலாம். காலம், இடம், சூழ்நிலை, எங்கள் நடையுடை பாவனை எல்லாவற்றையும் மாற்றிவிடும் என்பதை நடைமுறையில் நாங்கள் அனுபவித்தாகிவிட்டது. காரணம், எங்களுக்கு மேலை தேசம் புகுந்த வீடு என்பதால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எங்களால் ஓரளவாவது சமாளித்து கொண்டு நடக்க முடிந்தது. ஆனால் அடுத்த தலைமுறையான கயல்விழி போன்றவர்களுக்கு இது பிறந்த வீடல்லவா? எனவே வெவ்வேறு கலாச்சாரம் கொண்ட சிநேகிதங்களும் வருங்காலத்தில் அவர்களுக்கு ஏற்பட்டு அதனால் அவர்கள் வாழ்க்கையில் கலாச்சார மாற்றங்களோ அல்லது கலாச்சார சீரழிவுகளோ ஏற்படவும் வாய்ப்புண்டு. எங்களுக்கு தயக்கமாகவும் கூச்சமாகவும் இருந்த சில விடயங்கள் இப்போது அவர்கள் வாழும் இந்த சூழலில் அவர்களுக்கு இருக்கப் போவதில்லை. அதற்கு அவர்கள் தயங்கப் போவதும் இல்லை.